ஊரக வளர்ச்சித்துறையில் உள்ள அனைத்து காலி பணியிடங்களையும் நிரப்பிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் அண்ணா சிலை அருகே தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் மீது திணிக்கப்பட்டு வரும் பிற துறை பணிகளை கைவிட வேண்டும், தணிக்கை மேற்கொள்ளும் முறையினை எளிமைப்படுத்திட வேண்டும், 10 ஆண்டுகள் பணி முடித்த தொழில்நுட்ப உதவியாளர்கள் மற்றும் எழுத்தர் நிலையில் உள்ள பணியாளர்களை பணி வரன்முறைப்படுத்த வேண்டும், ஊராட்சி ஒன்றிய அலுவலர்களுக்கான குடியிருப்புகளை ஊராட்சி ஒன்றிய வளாகத்தில் ஏற்படுத்த வேண்டும், ஊரக வளர்ச்சித்துறையில் உள்ள அனைத்து நிலை காலி பணியிடங்களையும் நிரப்பிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்று, நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழ் காலி பணியிடத்தை நிரப்ப வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, வேலை கொடு, வேலை கொடு. படித்த இளைஞருக்கு வேலை கொடு. படித்த இளைஞருக்கு வேலை கொடு. புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். வெல்லட்டும், சிறக்கட்டும். வளர்ச்சி துறை ஊழியர்களின் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும்.